ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளை உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். நாளை கட்டாயம் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். இந்த உலகத்தில் ரொம்ப ஃபேமஸான நயகரா நீர்வீழ்ச்சி, அந்த நீர்வீழ்ச்சி உற்பத்தி ஆகிற இடமான உயர்ந்த மலை மேலே காற்றின் குன்று என்று அழைக்கப்படும் மிக அழகான நேர்த்தியான இடம் உண்டு. சுற்றுலா தலம் வருகிறவர்கள் அங்கே போவார்கள். நான் புத்தகத்தில் வாசித்து தெரிந்து கொண்டேன். அதில் மேலே போன உடனே ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலை போகிறதுக்கு ஒரு கம்பி போட்டிருப்பாங்க. கம்பி பத்து அடி தான். ரெண்டு குன்றுக்கும் நடுவில், ரெண்டு மலைக்கு நடுவில் பத்து அடி ஆழம்தான். சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் போனாங்க. அதில் அந்த வழிகாட்டி நடந்து காட்டினார். அந்த வழியை எளிதாக எல்லா பயணிகளும் நடந்து விட்டார்கள். ஒரே ஒரு பெண்மணி மாத்திரம் அந்த பக்கத்தில் நின்று இந்த பக்கம் வர மறுத்து விட்டார்கள். எனக்கு பயமாக இருக்கிறது, இந்த கம்பிக்கு மேலே நடக்க முடியாது. அந்த கைடு அதை வழிகாட்டி பல முறை நடந்து காட்டினார். இதே மாதிரி நடங்க, ஒரு பிரச்சனை இல்லை, சேஃபானது. ஒரு கம்பி, இது ஸ்ட்ராங்கானது, இதில் எளிதாக நடக்கலாம். இவ்வளோ முறை முயற்சி பண்ணி நடக்கலை. கடைசி அவர் என்ன செய்தார், பாதி வழியில வந்து ஒரு கையை அந்த அம்மா பிடிச்சிட்டார். என் கையை பிடிச்சி நடங்கம்மா, எவ்வளவோ கூப்பிட்ட போதும் ஒரு கை கைடுடைய கை, ஆனால் இன்னொரு கை அவங்க அங்கே சைடில் பிடிச்சதை விடவே இல்லை. அவரால் முடியலை, தோல்வி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவரால் சொல்லி, அம்மா இது பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, கம்பி ஸ்ட்ராங்கானது, ஆழத்தை பார்க்காதுங்க, பள்ளத்தை பார்க்காதுங்க, எளிதாய் வந்து விடலாம், ரெண்டு கையை ரெண்டு கைகளையும் பிடிச்சிக்கிடுங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு கைகளையும் பிடித்து அப்படியே அவங்க முன்னேற்றி கொண்டு எளிதாய் அந்த பக்கம் விட்டார். இன்னைக்கு நம்மில் அநேகர் சூழ்நிலைமைகளை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து, ஆழங்களை பார்த்து பயந்து விடுகிறோம். என்னால் கடக்க முடியுமா? என்னால் அந்த பக்கம் போக முடியுமா? என்னால் அந்த நிலைமையை காண முடியுமா? இந்த ஆசீர்வாதம் என்னால் அனுபவிக்க முடியுமா என்று கலங்குகிறோம். சூழ்நிலைமை பார்த்து பயந்து விடுகிறோம். எபிரேயர் பனிரெண்டு ஒன்று என்ன சொல்லுகிறது தெரியுமா? மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவர் முடிக்கிறவராகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கூடாதுன்னு வாசிக்கிறோம். ஓட்டத்தை ஆரம்பிக்கிறவர் இயேசு, முடிக்கிறவர் இயேசு. அவரை நோக்கி பொறுமையோடு ஓடுங்க, எதையும் கண்டு பயப்படாதுங்க. அவர் கையை பாருங்க, கையை பிடிச்சுக்கிடுங்க, அணிவாய்ந்த கரத்தை பிரித்துக் கொள்ளுங்கள்.
ஏசாயால வாசிக்கிறல, கையை பிடித்து அவர் சொல்ல, பயப்படாதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்துவேன், சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தால் உங்களை தாண்டுவேன் என்று சொல்கிறார். இந்த பக்கத்தில் நின்றுட்டு இருக்கீங்களோ, எனக்கு அடுத்த புறம் வர முடியாதா, எனக்கு அடுத்த லெவல்ல போக முடியாதா, அந்த அனுபவங்களை அந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்க முடியாதுன்னு கலங்கி போயிருக்கீங்களோ, இயேசு கிறிஸ்துவின் கரத்தை விசுவாசத்தினால் பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை பின்பற்றுங்கள், சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். தாண்ட உதவி செய்வார், அனுபவிக்க உதவி செய்வார். கர்த்தர் நல்லவர். விசுவாசமாகிய விசுவாசத்தின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் கரத்தை பற்றி பிடியுங்கள். நடக்க கடக்க கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நாயகரான இவர்கள் சில அந்த பக்கம் தாண்டி போக எல்லாரும் எளிதாகி போன போது ஒரு சகோதரியால் முடியலை. ஆனால் வழி நடத்துகிற கைடுடைய ரெண்டு கரங்களையும் பிடித்து அவங்க அழகாக கடந்து போனாங்களப்பா. அதுபோல இந்த உலகம் கொஞ்சம் ஆழமானது, சில நேரம் ஆபத்தானது. இயேசு கிறிஸ்து எங்களுக்காக மரித்து காயப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் கரத்தை பிடித்து அந்த பகுதியை தாண்ட கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a blessed day. Amen.